சனாதனம் ஒரு வாழ்வியல் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. அவங்களோட கருத்தோட நான் 100% ஒத்து போறேன். சனாதனம் என்னன்னா அது இந்து மதத்தோடைய கோட்பாடு. இந்து மதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்து மதத்துக்கு வந்து உண்மையான பெயர் வந்து ஷண்மதம். ஷண்மதம்ங்கிற பேர் யார் வச்சாங்கன்னா ஆதிசங்கரர் வைக்கிறாரு. ஷண் அப்படின்னா ஆறு. அப்போ ஷண்மதம்னா என்னன்னா ஆறு மதங்களை உள்ளடக்கிய ஒரு மதம் ஷண்மதம். ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து இங்க வந்து ஆட்சி புரியும் போதுதான் ஹிந்து லான்னு ஒன்று கொண்டு வராங்க. அப்பதான் ஹிந்து அப்படிங்கிற வார்த்தைக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹிந்து அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து என்ன விளக்கம்னா, மொழியியலாளர்களும் சரி ஹிஸ்டரி படிச்சவங்களும் சரி, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்களும் அதுக்கப்புறம் அங்கிருந்து குடிபெயர்ந்த மக்களையும் குறிக்கிற சொல்லுதான் சிந்து. அந்த வார்த்தை அப்படியே மருவி மருவி அவங்கள வாயில நுழையாம மருவி அது ஹிந்து அப்படிங்கிற பெயர் பெறுது. அது வந்து ஒரு மதம் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல வாழ்ற மக்களை குறிக்கிற ஒரு சொல். அதை வந்து மதத்தோட சேர்த்து ஆதிசங்கரர் சொன்ன ஷண் மதத்துக்கு இந்து மதம்னு பேர் வச்சு இப்போ இந்து மதம்னு சொல்றாங்க. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சொல்ற சனாதனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, என்றும் நிலையானது, மாறாதது. பொதுவா நீங்க வந்து ஹிந்து ரிலீஜன் மேல நம்பிக்கை இருக்கிறவங்கள்ட்ட போய் கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, Hinduism is not a religion, it's a way of living அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவும் தமிழ்ல சொல்லியிருக்காங்க. சனாதனம் ஒரு வாழ்வியல் அப்படின்னு. சனாதனமும் இந்து மதமும் பிரிக்க முடியாதது. இரண்டுக்கும் அடிப்படையானது என்ன அப்படின்னா ஜாதி தான். சனாதனம்னா என்னன்னா ஜாதி தான். இந்தந்த பிறப்பில் பிறந்தவங்க இந்தந்த தொழிலை தான் பண்ணணும், அதை பண்ணக்கூடாது, மற்ற தொழிலை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் சனாதனம். அதுதான் இந்து மதமும் கூட. இது நம்ம தான் சொல்றோமானா இல்ல, இந்து மத தலைவர்கள் அப்படின்னு கருதப்படுகிற சங்கராச்சாரிகள் எல்லாருமே இதை வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. இப்போ சவுந்தரராஜன், தமிழிசை சவுந்தரராஜனும் அதை தான் சொல்றாங்க. அப்போ அதனாலதான் நம்ம துணை முதலமைச்சர் சொன்னார் இல்லையா, டெங்கு போல மலேரியா போல நம்ம வந்து சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறாரு. அப்ப சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னா இந்து மதத்தை ஒழிக்கணும் அப்படிங்கறதான் ஒரு மறைமுகமான அர்த்தம். அப்ப இந்து மதத்தை ஒழிக்கணும் அப்படின்னா அது ஒரு மதமானா மதம் இல்லை அப்படிங்கிறத வந்து தமிழிசை அக்காவே ஒத்துக்கிட்டாங்க, மற்றவங்களும் ஒத்துக்குவாங்க. ஏன்னா Hinduism is not a religion, it is a way of living. என்ன வே ஆஃப் லிவிங்னா இந்த அடுக்குகள், ஜாதி அடுக்குகள் கொண்ட இது. அப்போ அதை ஒழிக்கிறதை தவிர வேற என்ன சாய்ஸ் நமக்கு இருக்கு? இதை வந்து தமிழிசை அக்கா சொல்லணும். இதுதான் வாழ்வியல் அக்கா அப்படின்னு அவங்க தான் சொல்லணும். ஒரு முறை இந்து மதத்தை குறித்த கேள்விக்கு வந்து துக்ளக் ஷோ வந்து பதில் அளிச்சாரு. அப்ப வந்து ஹிந்துங்கிற பேர் வந்து பின்னாடி வந்தது தானே, அதுக்கு ஒரு பெயர் இல்லாம இருந்தா ஆங்கிலேயர்கள் தானே அந்த பேர் கொடுத்தாங்க அப்படின்னு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. இன்னொரு விஷயம் இங்க என்ன பார்க்கணும்னா, இந்து மதம் என்ற பெயர் வந்து ஆங்கிலேயர்கள் தான் கொடுத்தார் அப்படின்னு சொன்னது வந்து சங்கராச்சாரியார் தான். ஸோ அந்த அந்த அவரோட அந்த வாக்கியத்தை வச்சு இந்த கேள்வி அவர் முன்னாடி கேட்கப்படுது. அப்ப அவர் கொடுத்த விளக்கம் என்னன்னா, இந்தியால வந்து வேற மதங்களே இல்லை, ஒரே மதம் தான் இருந்தது. இப்ப நிறைய பேர் நிறைய மதங்கள் இருந்தாதான் இந்த மதம் அந்த மதம் குறிப்பிடுறதுக்காக ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு பேர் வைப்போம். இந்தியாவில் இருந்தது முழுமையுமே இந்து மதம் தான். அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு பெயர் தேவைப்படாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஆதிசங்கரர் சண்மதம்னு வச்சாரே, அதுக்கு அந்த அந்த வார்த்தைக்கான அந்த பெயருக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத அவர் வந்து குறிப்பிடல. கேள்வி கேட்டவரும் அதை பத்தி எந்த கேள்வியும் கேட்கல. சரி, இந்து மதம் மட்டும்தான் இந்தியாவில் இருந்தது அப்படின்னா இப்போ இருக்கிற கிறிஸ்தவம், இஸ்லாம், ஜைனிசம், புத்தர் காலம் இதெல்லாம் வந்து எந்த நூற்றாண்டு வந்தது? அதுக்கு முன்னாடி வரைக்கும் புத்த மதம்லாம் ஏறக்குறைய 2500 வருடங்களுக்கு முன்பு புத்த மதம் தோன்றியதா சொல்றாங்க. அப்போ 2500 வருடங்களுக்கு முன்பு தோன்றிய புத்த மதம், சமண மதம் போன்ற மதங்கள்லாம் இருந்த காலத்துல இந்து மதத்துக்கு பெயர் இல்லை அப்படின்னா இந்து மக்கள் எல்லாம் என்ன சொல்லி குறிப்பிட்டார்கள்? இப்போ ஆங்கிலேயர்கள் வந்து தான் இந்துங்கிற பெயர் வச்சாங்க. அது வந்து என்ன ஒரு 200 300 வருடங்கள், ஒரு 500 வருடங்கள்னே கூட வச்சுக்கோங்க. 500 வருடங்களுக்கு முன்னாடி அந்த பெயர் வந்ததுன்னே வச்சுக்கிட்டா கூடயும் அதுக்கு முன்பு 2000 வருடங்களாக இந்து மதத்தை பின்பற்றியவர்களுக்கு என்ன பெயர் இருந்தது? அப்போ மற்ற மதங்கள்லாம் இருந்ததுன்னு வரலாறு சொல்லும்போது இந்து மதத்துக்கு வந்து பெயர் வைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்ற துக்ளக் சோ சொன்ன வாதம் வந்து நீர்த்து போகுது. அதனால நம்ம இனிமே என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்து மதம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக சனாதன மதம்னு கூட சொல்லலாம். ஸோ சனாதன மதம் என்ன அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வந்து சங்கராச்சாரியரை பார்க்கும்போது அந்த அக்காவை தொட்டு விடக்கூடாது அப்படின்னு மிக கவனமாக சங்கராச்சாரியார் வந்து எப்படி அவங்களுக்கு அப்படியே தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ வந்து அவங்க வந்து கவர்னராக இருந்தாங்க, bjp மாநில தலைவராக இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கே அந்த மரியாதை தான் கிடைச்சிது. ஏன் அந்த மரியாதை கிடைச்சதுன்னா அவங்களோட ஜாதி. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த மரியாதை கிடைச்சதானா இல்லை. அதுக்கு முன்னாடி இந்தியாவின் பிரதம மந்திரியாக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் வந்து அப்ப இருந்த சங்கராச்சாரியரை வந்து பார்க்கணும்னு சொல்லி அவங்க மடத்துக்கு போறாங்க. அப்போ இந்திரா காந்தி வந்து ஒரு விதவை அப்படிங்கிறதுனால அவங்கள பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தயங்குறாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு தான் எப்பவுமே எல்லாத்துக்குமே ஒரு பரிகாரம் இருக்கும் இல்லையா? நமக்கு தான் வந்து பாவங்கள், அவங்களுக்குலாம் வந்து அந்த பாவத்தை போக்குறதுக்கு எப்பவுமே ஒரு பரிகாரம் இருக்கும். அப்போ வந்து ஒரு விதவையை வந்து தண்ணிக்கு அந்த சைடு மறுக்கரையில இருந்து பார்த்தா அது தீட்டு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு புதுசான ஒரு இதை கண்டுபிடிச்சு கிணறுக்கு இந்த பக்கம் சங்கராச்சாரியாருக்கு, கிணறுக்கு அந்த பக்கம் வந்து இந்திரா காந்தி அமர்ந்து அப்படிதான் பேசிக்கிட்டாங்க. சரி, அது மட்டும்தான் அப்படி நடந்ததா அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்தியாவின் தேசத்தந்தை அப்படின்னு உலக நாடுகளால் அறியப்பட்ட மகாத்மா காந்தி அவர் போறாரு. அவரை வந்து எங்க அமர வைக்கிறாங்கன்னா வெளியில தான் அமர வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா தமிழிசை அக்கா சொல்ற சனாதன முறைப்படி. ஸோ தமிழிசை அக்கா மிக சரியாக சொல்லியிருக்காங்க, இதுதான் சனாதன வாழ்வியல். இப்போ நடக்கிற ஆணவ கொலைகள், இப்போ நடந்த கவின் கொலையும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்த அத்தனை ஆணவ கொலைகளுக்கும் காரணமானது இந்த சனாதன வாழ்வியல் தான். அப்போ நம்ம துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஒரு தடவை வந்து சனாதன ஒழிப்பு மாநாட்டில் என்ன சொன்னார்னா, மலேரியா டெங்கு போல இந்த சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா மலேரியா டெங்கு மட்டும் மனிதர்களுக்கு தீங்கான நோய் கிடையாது. அம்பேத்கர் சொன்னது போல ஜாதி என்பது ஒரு மனநோய். அந்த நோய் போகணும் அப்படின்னா சனாதனத்தை ஒழிப்பதை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஸோ தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, சனாதனம் ஒரு வாழ்வியல்னா சனாதன வாழ்வியல் ஜாதி அடுக்குமுறை வாழ்வியல் தான். ஏற்றத்தாழ்வுகளான நீங்கள் எவ்வளோ பணக்காரராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் எவ்வளோ அறிவுள்ளராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்கள் ஜாதியின் அடிப்படையில் மட்டுமே மதிப்பிடப்படுவீர்கள். அதன்படி மட்டுமே நீங்கள் சமுதாயத்தில் நடத்தப்படுவீங்க அப்படின்னா அதில் வந்து ஒழிக்கிறதுல தான் நம்ம குறியாக இருக்கணும். அது ஒழித்தால் மட்டுமே இந்த ஆணவ படுகொலைகள்லாம் ஸ்டாப் ஆகும். அதனால் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா சொல்கிறது தான் கரெக்டு. சனாதனம் என்பது வாழ்வியல், அதுதான் இந்திய வாழ்வியல், அதுதான் இந்து மத வாழ்வியல். அதனால் அதை ஒழிக்கிறதுல நம்ம அந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். நன்றி.
எங்க மாவட்டத்துல ஆரம்பிச்சு இது டைலாக் வச்சிருக்காங்க. போறவன் போட்டோம், வெளியேறுங்க. யார் அப்ப மூடு கட்சி இது? வைகோ சொன்னது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. எங்களை வெளில போன்னு சொல்றான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு வெளில போக சொல்ல மாட்டான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு யாரும் வெளில போன்னு சொல்ல மாட்டான். ஒருத்தர் எப்படி கொண்டு வர்றதுன்னு தான் பார்ப்போம். சரியா? அப்போ தலைவர் வைகோ இந்த மாதிரி இருக்கிற நபர்களுடைய பேச்செல்லாம் கேட்கிறார் அப்படிங்கிறத விட இங்க சம்திங் வாஸ் டிசைடட்.